இப்ப புதுசா மாட்டிட்டாங்க இல்ல, புதுசா மாட்டினது என்னமோ மாலை காணல மாட்டிட்டான்னு சொல்றீங்க. அதுக்கு முந்தி நாற்பது பேரை மாட்டிருக்கானுவோ, நாற்பது பேரை விட்டுவிட்டாங்க. இந்த தடவை மாட்டினதை விட்டீங்கன்னு சொன்னா இன்னும் நாற்பது நடக்க நீங்க தான் சுமக்க வேண்டியிருக்கும். இன்னும் நாற்பது இடத்துல வைப்பான், யார் தலையில போடுவான்? நம்ம தலையில போடுவான். அப்ப இப்ப வசமா மாட்டி வசமா மாட்டினது முக்கியமான விஷயம். இந்த வசமா மாட்டிக்கிட்டாங்க பாருங்க. இந்த நேரத்தில் இறங்கி நாற்பது வழக்கையும் சிபிஐல கொடு. எந்த படை வந்து போலீஸ் கூட கண்டுபிடிக்கல. இந்த மாலைக்கான வந்து யார் கண்டுபிடிக்கிறா? இந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு ஒரு பிரிவு இருக்கிறது, அவங்க தான் போய் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. மராட்டிய போலீஸ் நம்ம தலையில போட்டு பயில க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி நடந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து மத்திய பிரதேசத்துல சோக்தா குலாப் சிங் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன், அவன் வீட்டுல ஒரு சந்தேகத்துல சோதனை பண்ணும்போது ஏழு மூட்டையில பாக்கெட் பாக்கெட் ஆட்டிக்கு ஏழு மூட்டை நிறைய அமோனியம் நைட்ரேட் இருக்கிற சென்னை பூரா வச்சு போடலாம், கொண்டு வைக்கலாம். எவ்வளவு எடுத்திருக்காங்க? ஒட்டுமொத்த சென்னையை காலி பண்ணலாம். அந்த அளவுக்கு உள்ள வெடிமருந்துகளை என்ன செய்யறான் இந்த ஒரு ஆர் எஸ் எஸ் காரனுடைய வீட்டுல எடுக்கிறாங்க. இது ஒரு காரா இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல மோவுங்கிற ஒரு ஊர்ல கோயில்ல குண்டு வெடிக்கிறது, முஸ்லிம்களை முத பழி போட்டாங்க. கடைசியில விஸ்வ இந்து பரிஷத்துக்கு தான் வச்சான்னு சொல்லி அவர்கள் கைது செய்யப்பட்டு அது பேப்பர்ல வந்திருக்கிறது, கோயில்ல வச்சிருக்கிறாங்க. தலச்சேரி கேரளாவுல தலச்சேரியில ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து விபின் தாஸ் ஒரு ஆளு, ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் விபின் தாஸ் அப்படிங்கிற ஒரு வீட்டுல போய் சோதனை பண்றாங்க. சோதனை பண்ணுனா தயார் நிலையில நாளைக்கு வெடிக்கிற மாதிரி, இப்பவே வெடிக்கிற மாதிரி, இன்னைக்கு வெடிக்கிற மாதிரி ரெடிமேடாக தயார் நிலையில இருபது பயங்கரமான வெடிகுண்டுகளை கைப்பற்றுகிறார்கள். இது பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இப்ப கிட்டத்துல பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி எட்டுல தலச்சேரியில ஆர் எஸ் எஸ் தலைவர் விபின் தாஸ் என்பவருடைய வீட்டுக்குள்ள போய் இருபது குண்டை எடுக்கிறாங்க. இருபது குண்டை இருபது இடத்துல வீசினால் ஒரு இடத்துக்கு இருபத்தஞ்சு பேர் போனால் எங்க யாரு எங்கேயோ போயிடும் கணக்கு. அந்த மாதிரி திட்டு இவனுக்கு ஏன் குண்டு? இவனுடைய வீட்டில் இருபது வெடிகுண்டு எப்படி வந்தது? எதற்கு இந்த வெடிகுண்டு வைத்திருக்கிறான்? யோசிக்க வேணாமா? அப்ப இந்த மாதிரி வெடிகுண்டுகளை தயாரிப்பதும் மெட்டீரியலை தயாரிப்பதும் நாளைக்கு வெடிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு வெடிக்கக்கூடிய நிலையில ரெடி பண்ணி வைத்திருக்கிறதும் ஒரு இயக்கத்தினுடைய வேலையாக இருக்குமே. ஆனால் உங்களுடைய சந்தேகம் எங்க திரும்பி இருக்கணும்? அவங்க நோக்கி திரும்பி இருக்கணுமா இல்லையா? திரும்பினுச்சா? திரும்ப கிடையாது. அதே மாதிரி கர்நாடகம், இத்தனை அது முக்கியமான விஷயம். கர்நாடகம் கேரளாவுலையாவது கம்யூனிஸ்டுக்காரன் பழி போட்டுருவாங்க. கேரளா என்ன பண்ணிடுவான், அது கம்யூனிஸ்டுக்காரன் பண்ணது, கம்யூனிஸ்ட் ஆட்சி இருக்குதுல கொண்டு வச்சு எடுத்து விட்டாங்கன்னு சொன்னான்னு சொல்லுவாங்க. கர்நாடகாவில எடுத்தான். கர்நாடகாவுல யார் இருக்கா முதலமைச்சரா? இப்ப காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்டா இருக்குது, நம்ம எடியூரப்பா இருக்கிறாரு. அப்ப எடியூரப்பா யாரு? பிஜேபி காரரு. பிஜேபி காரர் முதல்வரா இருக்கக்கூடிய கர்நாடகாவுல ஒரு தேவாலயத்தை போய் தாக்குறாங்க, கிறிஸ்துவ ஆலயத்தை போய் என்ன செய்யறாங்க? தாக்குறாங்க. அது யார் தாக்குனான்னு போகும்போது இந்த இந்துத்துவக்காரங்க வீட்டுக்கு போகுது தற்செயலா. அதுக்கு உள்ளக்க போனா விஷயம் வேற மாதிரி வருது. எதுக்கு போறாங்க? இந்த தேவாலயத்துல ஏன்டா கல் வீசுனீங்கன்னு விசாரிக்கிறதுக்கு போனா அவன் வீட்டுல யாரு இருக்கிறாங்க? பாஜகவுடைய தலைவர் சுரேஷ் காமத்துன்னு ஒரு ஆளு. இந்த சுரேஷ் காமத்தை போய் என்ன செய்யறாங்க? மத்திய அரசாங்கம் வேற ஆட்சியை கலைச்சிருவோம்னு சொல்லிடுச்சு. தேவாலயத்தை தாக்கணும்னு நடவடிக்கை எடுக்கல, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி ஆட்சியை கலைக்குவோம், இல்லைன்னா முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சை பயன்படுத்தி சட்டசபை முடக்குவோம்னு சொல்லி மத்திய அரசாங்கம் எச்சரிக்கை விட்ட பிறகு எப்படியாவது பண்ணித்தான் ஆகணுங்கிற நிர்பந்தம், வேற வழி இல்லை. அதுக்காக தேடி போய் ஒரு பிஜேபி காரன் போட்டு முடிப்போம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க? அவனை தேடி போறாங்க. சுரேஷ் காமத்துங்கிற பாஜக தலைவர் வீட்டுல போனா முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜெலட்டினும் ஆயிரத்தி இருநூறு டெட்டனேட்டர் எடுக்கிறாங்க. டெட்டனேட்டர் என்ன தெரியுமா? இந்த இந்த மண்டை இவ்வளவு பெரிய இடத்துல மருந்து வெடி மருந்தை வச்சா கூட ஒரு டெட்டனேட்டர் வச்சா வெடிச்சு போயிடும். வெடிக்க வைக்கிற சாமாப்ப ஆயிரத்தி இருநூறு டெட்டனேட்டர் எடுத்தா ஆயிரத்தி இருநூறு இடத்துல கொண்டு வைக்கலாம். ஒரு ஒரு குண்டுக்கு ஒரு டெட்டனேட்டர் போதும். அப்ப ஒருத்தன் வீட்டுல போய் எடுக்கிறாங்க, ஆயிரத்தி இருநூறு டெட்டனேட்டர்களை கைப்பற்றுறாங்க. அப்ப ஆயிரத்தி இருநூறு வெடிகுண்டு செய்வதற்குரிய சாதனத்தை எடுத்த பிறகும் கூட இவங்க நம்ம மேல பழி. அப்ப பெங்களூர்ல உள்ள அந்த வழக்குல இனி அவனையும் சேர்க்கல. பெங்களூர்ல குண்டு வெடிச்சா இல்லையா? இவங்க தான் அதை பண்ணிருப்பாங்க. பெங்களூர்ல தான் கர்நாடகாவில பிடிக்கல. பெங்களூர்ல குண்டு வெடிச்சுன்னு சொன்னா இவங்க மேல ஏன் உன்னுடைய உன்னுடைய கவனம் திரும்பல, உன்னுடைய விசாரணை அந்த பக்கம் போகல? அதை பாக்குறோம். இப்படி வரிசையா நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான ஒரு நாடகங்கள் நடக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க. அதனுடைய ஒரு அதை விட முக்கியமானது என்ன? கோத்ரா நார்மச்சா இல்லையா? கோத்ராவுல வந்து சபர்மதி எக்ஸ்பிரஸ்ங்கிற ரயில் என்ன செஞ்சாங்க? கொளுத்துனாங்க. யாரு கொளுத்துனா? இந்த சங் பரிவார கும்பல் தான் கொளுத்தியது. ரயில்ல வந்தவனும் சங் பரிவாரக்காரன். அவன் அயோத்திக்கு போய் கரசேவை செய்யறதுக்காக வேண்டி போயிட்டு வர்றான். வர்றவன் என்ன செய்யறாங்க? இதுல வச்சு நம்ம சங் பரிவாரத்தை கொளுத்தி விட்டோம்னு சொன்னா இந்துக்களுக்கு கோபம் வரும், கோபம் வந்தா முஸ்லீம்கள் நல்லா கருவறுப்பாங்க அப்படின்னு திட்டம் போட்டு சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலை மோடியுடைய ஐடியாவோட, மோடியோட ஆதரவோட, மோடியுடைய ஆலோசனைப்படி சபர்மதி ரயிலை கொளுத்துகிறார்கள். கொளுத்தின பிறகு முஸ்லீம் கொளுத்து விட்டார்கள் பழிய போடுகிறார்கள். உடனே அந்த இந்து மக்களுக்கெல்லாம் வெடிகுண்டு சப்ளை செய்யப்பட்டு அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கப்பட்டு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்களை கருவறுக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். குஜராத்தில் அவ்வளவு பெரிய கலவரம். இந்தியாவிலே ஒரு ஒரு கலவரத்தில் அதிகமான நபர்கள் இறந்தது என்று சொன்னால் இந்த குஜராத் கலவரத்தை சொல்ல வேண்டும். அந்த அந்த கலவரத்துக்கு காரணமே எது? இவங்களை இவங்க ஆட்களை கொலை செஞ்சதுதான். முதல்ல நம்ம மேல பழி போட்டாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் லாலு பிரசாத் ஒரு கமிஷனை வைக்க, தெஹல்கா பத்திரிகை அவன் நுழைஞ்சு உள்ள போய் புலனாய்வு செய்ய எப்படி பண்ணிட்டான்? அவன் சின்னதா மைக் கூறவா ஒரு காலர் மைக் எடுத்து பட்டன் மாதிரி வைத்துக் கொண்டு ஒவ்வொரு இந்து முன்னணிக்காரன்ட்டையா ஒவ்வொரு பிஜேபி காரன்ட்டையா போய் என்ன செய்யறான்? ஒவ்வொரு சங் பரிவார பேட்டி எடுக்கிறான். அது வீடியோ கேமரா மைக், அது அப்படியெல்லாம் ரெக்கார்ட் அவங்களுக்கு தெரியாது. மைக்கை மாட்டிருப்பான், ரெக்கார்டர் அங்க இருக்கும். இவன் மாட்டி சும்மா போய் பேசுறது, நம்ம நாங்க தான் கொண்டு வச்சோம், அங்க தயாரிச்சோம், மெட்டீரியல் அவர்கள் தான் மோடி இந்த மாதிரி உதவி செஞ்சாரு அதெல்லாம் சொல்றாங்க. யார் செய்யறா? குண்டு வச்சது எப்படி, குண்டு தயாரிச்சது எப்படி, ரெண்டாயிரம் முஸ்லிம்களை எப்படி அழிச்சோம் என்பதை சொல்லும் பொழுது குண்டுடைய மெட்டீரியலை பத்தி எல்லாம் என்ன செய்யறான், வண்டி வண்டியா சொல்லி வீடியோ கேசட்டுகளாக அது தெகல்காவிலிருந்து வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கிறது, தெகல்காவிலிருந்து புத்தகமும் வெளியிடப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது, Tamil இலும் அது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்களுடைய வேலை என்னன்னு வழங்குது, முஸ்லீம் மேல பழி போடுவதற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத விஷயம். இன்னும் சொல்ல போனா இது ஒரு நாடகம் தான், இவங்க தான் செஞ்சாங்க என்பதற்கு மிக மிக முக்கியமான ஒரு ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம் தெரியுமா? குஜராத்ல குண்டு வெடிக்குது. இப்ப கிட்டத்துல உள்ள லேட்டஸ்ட் கடைசியா உள்ள குஜராத்ல குண்டு வெடிக்குதா? ஒரு ஆள் கூட சாவல. சூரத்துல ஒரு ஆள் கூட சாவ கிடையாது. எப்படி குண்டு வைக்கிறாங்க? யாரும் நடமாடாத இடத்துல போய் அப்படி வைக்கிறாங்க, குப்பை தொட்டியில. அதான் ஒருத்தர் சாவக்கூடாது, ஆனா முஸ்லீம் குண்டு வச்சாண்ட கருத்து வரணும் என்பதற்கு அழகா பிளான் பண்ணி என்ன செஞ்சாங்க, குண்டு வச்சுட்டாங்க. குண்டு வச்சவொடனே என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த நரேந்திர மோடி வந்து எங்க இருக்கா, ஜெயலலிதா மாதிரி அவர் வந்து செட் பிளஸ் பாதுகாப்புல இருக்கிறார். பயங்கரமான ஹை செக்யூரிட்டி உள்ள ஒரு தலைவரா அவர் வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து எங்கேயும் போறதா இருந்தா அதுக்கு முன்னாடி இந்த தெருவு பூரா கழுவி விட்டுருவாங்க, அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் ஓப்பன் ஆயிரம் விட்டு என்ன செய்வாங்க, மோந்து பார்க்க விட்டு என்னமாவது இருக்கான்னு பார்த்துட்டு தான் அவர் போவார். மோடி போறாரா? மோடி போய்கிட்டு இருக்கும்போது ஐயா அங்க ஒரு குண்டு இருக்கா, ஒருத்தர் இருக்கிறான், போய்கிட்டு இருக்கிறாரு நடமாடிக்கிட்டு, இந்த அந்த ஒண்ணு இருக்குங்க, அவன் தங்க இருந்துகிட்டு இந்த ஒண்ணு இருக்குங்கிறாங்க. மோடி போற தெருவுல எல்லாம் இருக்குமா? அடே ஒரு மோடி அந்த தெருவுக்கு வர்றான்னு சொன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு மேடை போட்டிருக்காங்க மோடி பேசுறதுக்காக வேண்டி. அது கம்பத்துல ஒண்ணு தொங்குது. நரேந்திர மோடி பேசுற மேடையில அந்த மேடையில எவனாச்சும் ஏற முடியுமா? அந்த கட்சிக்காரன் கூட ஏறுவானா? போலீஸ் அப்படி ரவுண்ட் அப் பண்ணிட மாட்டான் மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி. அது போக இவர் அறிக்கை வர விடுறாரு, வெடிக்காத குண்டுகள் அங்கங்க இருந்து நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்தால் பத்தாயிரம் ரூபாய் தருவோம், ஒரு குண்டு நான் கிடக்குன்னு சொன்னா என்ன செய்வோம், பத்தாயிரம் ரூபாய் தருவோங்கிறாரு. அது பாட்டுக்கு டெய்லி மூணு நாள் இருக்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது? இது வெடி குண்டு கிடையாது, இது மோடியே மோடி தயாரிப்பா இருந்ததுனால அது வெடிக்காது என்று அவருக்கு தெரியும். மோடியுடைய போலீஸ் உடந்தையில வச்சதுனால அதை கொண்டு வைக்க இயலும். மோடி மேடையில கொண்டு வைக்கிறது குண்டு வைக்க முடியுமா? அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? நாட்டு மக்கள் அம்புட்டு பேரையும் கிறுக்கனாக்கி இருக்கலாம். என்ன செய்யறாங்க கேட்டா, குண்டு எடுத்தா அதை செயலிழக்க செய்வாங்க. குண்டு எடுக்கணும்னு வைங்களேன், நாளைக்கு வெடிச்சு போச்சுன்னா அதை வந்து அந்த வெடிக்காம அந்த கனெக்ஷனை கட் பண்ணி விட்டு அதை சாதாரண மருந்தாக்கி விட்டுறணும். அந்த கனெக்ஷனை ரிமூவ் பண்ணி ஆகணும், பேட்டரி எடுக்கணும், இல்லைன்னா வேற மாதிரி அந்த டிஸ்கனெக்ட் பண்ணா தான் என்ன செய்யும், அந்த வெடிகுண்டை எடுத்து கையால ஏறணும். வெடிக்கிற நிலையில இருந்து என்ன கீழே கீழே போட்டா கூட வெடிச்சு போயிடும், வெயில்ல கூட வெடிச்சு போயிடும், ஒரு கல் விழுந்தா கூட வெடிச்சு போயிடும், ஒரு நாய் கடிச்சா கூட வெடிச்சு போயிடும், தெரியாம நம்ம செருப்பு விழுந்து பேனா விழுந்தா கூட வெடிச்சு போயிடும். அப்ப இந்த வெடிக்க கூடாது என்பதற்காக என்ன செய்வாங்க, செயலிழக்க செய்வாங்க. செயலிழக்கிறத பாத்தீங்கன்னா எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? அதுக்குண்டு அதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் சட்டை இருக்குது, வெடிகுண்டு ப்ரூஃப்க்கே என்ன இருக்குது, ஒரு ட்ரெஸ் இருக்குது, அதை எல்லாரும் போட்டிருப்பாங்க. அதை போட்டு என்ன செய்வான், தூரத்துல நின்னுக்கிட்டு அப்படி இதுல மெட்டல் வச்சு பார்ப்பான், கனெக்ஷன் எங்க இருக்குன்னு பார்ப்பான், எல்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து வருவான். அதுக்கப்புறம் என்ன செய்வான், அதை வெட்டி விட்டு அதை செயலுக்கு செய்வாங்க. அதுக்குன்னு பெரிய நிபுணர்கள்லாம் அதை கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த மோடி எடுத்தானே குஜராத்ல அந்த வெடிகுண்டை எப்படி செயலுக்கு வச்சான் பாத்தீங்களா? சாதாரண போலீஸ்காரன் பிடிக்கிறான்.
ஏதோ வெடிகுண்டு வெடிகுண்டு செயலுக்கு செய்யறவன் ஒரு ட்ரெஸ்ஸும் இல்ல, ஒரு பாதுகாப்பு கவசமும் இல்ல, ஒண்ணுமே இல்ல, சும்மா போய் என்ன செய்யறாங்க? ஒரு பட்ட பக்கோடா பிரிக்கிற மாதிரி பிரிக்கிறாங்க. பக்கோடா பண்ணு பிரிப்புமா இல்லையா? அந்த மாதிரி சும்மா பிரிச்சு பிரிச்சு ஆ செயலுக்கு செய்தார்கள். இதை TV யில காட்டவும் செய்யறான். மானம் கட்டவங்க இவன் என்ன படிச்சா, இவன் என்ன எழுதி, இவன் எல்லாம் என்ன Media வுல இருக்கிறான், என்ன அறிவு இருக்குது? ஏண்டா செயலுக்கு செய்யறதா செயலுக்கு செய்யறது செயலுக்கு செய்யறதுன்னா என்ன இருக்குன்னு அதுக்குரிய செக்யூரிட்டி ஏதாவது பண்ண. ஏன் அப்படி செஞ்சான்? மோடிக்கு தெரியும் சொல்லி ஒண்ணுமே பக்கோட பிரிங்கடா ஒன்னாவதுடா. அப்ப என்ன விளங்குது? இந்த குண்டு வெடிப்பு அத்தனையுமே இந்த மாதிரி செஞ்சு மோடி எப்படி குஜராத்தில் ஆட்சிக்கு வந்தாரோ அந்த மாதிரி என்ன செய்யணும், இந்தியாவோட ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த கடைசி குண்டு வெடிப்புலாம் நாடுறாங்க. கடைசி குண்டு வெடிப்புக்கு பிறகுதான் கேள்விகள் அதிகமாகுது. Media வுல என்டிடிவி மாதிரியான சில அறிவோடு பேசக்கூடிய சில TV கள்ல.